நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு 2024. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது குழு நண்பர்களின் கவனத்திற்கு, நண்பர்களே, நம்முடைய சுபை குழுவின் சார்பாக இந்த ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்விற்கு பயிற்சி வகுப்புகள், மாதிரி தேர்வு, test page, study material, question bank, so எல்லா கேட்டகிரியிலுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி உங்களுக்கான பயிற்சியை வந்து பாத்தீங்கன்னா நம்ம செம்மைப்படுத்திட்டு இருக்கோம். இதுல நமது குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு, குறிப்பாக தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி வரலாறு பாடப்பிரிவு ஆசிரியர்களாக இருக்கட்டும், ஸோ இவர்களுக்கு தங்களை பரிசோதித்துக் கொள்வதற்கு ஒரு முழு மாதிரி தேர்வு டிஆர்பியினுடைய பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு முழு மாதிரி தேர்வு வழங்குவதற்கான வழிமுறையானது நம்ம உருவாக்கி இருக்கிறோம். வருகின்ற பிப்ரவரி 2ஆம் தேதி இரவு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தேர்வானது நம்ம கொடுக்க போறோம். சோ பிப்ரவரி 2ல கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி தேர்வானது தமிழ் பாடப்பிரிவு மற்றும் வரலாறு பாடப்பிரிவு ஆசிரியர்களுக்காக. சோ இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், இந்த தேர்வு கொடுப்பதன் காரணமாக நம்மளுடைய மொபைல் ஆப்ஸோட லிங்க் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். நீங்க ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க, வேற எதுவுமே பண்ண வேண்டாம். அடுத்து இந்த தேர்வை எங்க போய் அட்டன் பண்ணணும், சோ அதற்கு முன்பாக ஓரிரு நாட்களுக்கு முன்பு நம்ம சாம்பிள் டெஸ்ட் ஒண்ணு கொடுப்போம். 100 கொஸ்டினுக்கு சாம்பிள் டெஸ்ட்டும் ஒண்ணு கொடுக்குறோம். சோ அந்த சாம்பிள் டெஸ்ட்டை நீங்க எழுதி பார்த்து உங்களுக்கான தவறுகள் எல்லாத்தையுமே நீங்க சரி பண்ணிட்டு பிப்ரவரி 2ஆம் தேதி இரவுல கொடுக்கக்கூடிய இந்த தேர்வை நீங்க எழுதுற பட்சத்துல உங்களுடைய மதிப்பெண்ணை நீங்க அக்யூரேட்டா தெரிஞ்சுக்கிற முடியும். சோ அதற்காக ஒவ்வொரு யூனிட் வைஸா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் யூனிட்டா இருக்கட்டும், செகண்ட் யூனிட் எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணி 150 வினாக்கள் நம்ம என்ன செய்ய போறோம், கொடுக்க போறோம். அதே மாதிரி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ங்கிறது கம்பல்சரி இருக்கக்கூடியது. ஸோ அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 30 வினாக்கள், அதே மாதிரி மேஜருக்கு 150 வினாக்கள். ஸோ இரண்டு தேர்வாக நம்ம என்ன செய்ய போறோம், உங்களுக்கு கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதற்கு நீங்கள் பண்ண வேண்டியது நம்மளுடைய ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும். மற்றபடி இந்த தேர்வை எப்படி எழுதணும், சாம்பிள் டெஸ்ட் எப்படி எழுதணும், அதற்கான போர்ஷன் எதை நம்ம மெயினா படிக்கணும், ஸோ இதை ஃபுல்லாமே அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நம்ம தெள்ள தெளிவா உங்களுக்கு கொடுத்துருவோம். ஆகவே குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு தங்களுடைய இறுதி கட்ட ப்ரிப்பரேஷனுக்கான ஒரு பகுதியாகத்தான் இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஏன்னா இனி வரக்கூடிய நாட்கள் என்பது மிக குறைவானது, அது மட்டும் இல்ல ரொம்ப முக்கியமானது. இந்த நாட்கள்ல நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணி உங்களை நீங்கள் சிறந்த முறையில தயார் பண்ணியிருக்க பட்சத்துல நம்மளுக்கு ஒரு மாடல் டெஸ்ட்ங்கிறது கம்பல்சரி தேவைப்படும். ஸோ அந்த மாடல் டெஸ்ட்டை நீங்க எழுதி பார்க்கும் பொழுதுதான் எந்த அளவுக்கு படிச்சிருக்கிறோம், எந்த அளவுக்கு மதிப்பெண் வரும், நம்ம வந்து எந்த அளவுக்கு போட்டியில போய்கிட்டு இருக்கிறோம். ஸோ நம்மளுக்கே ஒரு திருப்தி ஏற்படும். நமது குழுவின் சார்பாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு பயிற்சி, டெஸ்ட் பேஜ் ஸோ எல்லாமே கொடுத்துருக்கிறோம். அதை நீங்க பயன்படுத்தி வந்தாலே நல்லதொரு மதிப்பெண்ணை எடுக்க முடியும். அதன் அடிப்படையாக இறுதி கட்டமாக உங்களுக்கு ஒரு தேர்வு தேவை என்பதனால இதை ஆன்லைன் தேர்வாக நம்மளுடைய மொபைல் ஆப்ஷன் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், எழுதிக்கிறக்கூடிய ஒரு வழிமுறையை உருவாக்கி இருக்கிறோம். ஸோ இதை நீங்க முழுமையாக பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபிக்குழுவினுடைய பயிற்சி இந்த தேர்வை பயன்படுத்திக்கோங்க. ஸோ அந்த தேர்வுக்கு முந்தின நாள் வரைக்கும் உங்களுக்கு நம்ம தொடர்ந்து பயிற்சிகள் எல்லாமே கொடுக்க போறோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்தி ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கோங்க. சோ இந்த 2024 நமக்கான ஆண்டு. இந்த ஆண்டுல நிச்சயமாக அரசு பணிக்கு சென்றே ஆக வேண்டும். அதற்கான வழிமுறைகளை உருவாக்கி நம்ம கொடுக்கக்கூடிய பயிற்சி தேர்வையும் பயன்படுத்திக்கோங்க, மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.